நம்ம இப்போ தாளையத்து பகுதியில் இருக்கோம். இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு 5 வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் இந்த வீட்டில் இருக்க கோழி குஞ்சு வந்து இந்த ஒரு 3 கால் இருக்க கோழி குஞ்சை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
இது ஆன்லைனில் போட்டு விடுவோம், நெட்டில் போட்டு
இது என்னைக்கு போட்டுருவீங்க? இப்போ
இன்றைக்கே போட்டுருவோம், மத்தியானம் போடுவோம்.
மத்தியானம் பார்த்தா தெரிஞ்சிருமா? எத்தனை மணிக்கு பார்த்தா தெரியும்?
நியூஸ் 7 பாரு. என்ன?
நியூஸ் 7ல் பார்க்கணுமா? நெட்டில்
ஆமாம்,
நியூஸ் போட்டு பார்க்கணுமா இல்லை எப்படி?
நியூஸ் 7 போட்டு
நியூஸ் 7 தெரியும். அதில் வந்து என்ன போட்டு ஆ
லைவ் பார்க்கக்கூடாது. நியூஸ் 7 போட்டு உள்ள ஒரு வாட்ஸ்அப் இருக்கா?
ஆ ஆ
சரி, உன் நம்பர் இருக்குல்ல, வந்தால் சொல்லுங்கண்ணா. நெட்டில் கிடக்கும்போது உனக்கு ஃபோன் பண்ணுறேன் பாரு. இன்னும் ஏஎம்என் மயூரி பார்த்துரு.
ஆ ஏமன் மயூரி, ஏமன் தெரியும், மயூரி, அப்புறம் நியூஸ் 7,
டைம் தெரியுமா? ஆ, நியூஸ் 7 காவேரி.
காவேரி டிவி.
ஆமாம், பாரு, 6 மணிக்கு, சாயந்தரம் 6, நைட்டு 9, ஏஎம்என்ல 7, 10.
நாங்கள் தாளையத்தில் இருக்கோம். நாங்கள் ஒரு 5 வருஷமாக கோழி வளர்க்கோம். இப்போ 10 முட்டை வச்சோம். அதில் 5 குஞ்சு பொரிச்சிருக்கு. அந்த 5 குஞ்சில் ஒரு குஞ்சுக்கு மட்டும் 3 கால் இருக்குது. அது எங்கள் தெருவில் உள்ளவங்க எல்லோரும் அதிசயமாக பார்க்காங்க. நானே இது வரைக்கும் இதை பார்த்ததில்லை.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.